புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு.
அண்ணல் அம்பேத்கருக்கு.
அண்ணல் அம்பேத்கருக்கு.
அண்ணல் அம்பேத்கருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தவெகவின் கொள்கை தலைவருக்கு.
தவெகவின் கொள்கை தலைவருக்கு.
தவெகவின் கொள்கை தலைவருக்கு.
தவெகவின் கொள்கை தலைவருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நமது கழகத்தின் கொள்கை பாடல் ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கிறது. அனைவரும் எழுந்து நின்று நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. இனம் விடுதலை இணை சுவைக்கும் ஒளி நிரந்தரம் என நிலைக்கும் இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடினை யானை, இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கையை வேர் தன்னை பார், கொள்கை தலைவர்கள் யார்? மொழி எழுந்திட தரை எழுந்திட குருதியின் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமமென புது யுகம் பிறந்திட நீ மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரமடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் நாடு உயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரக இணைய வாழ்வு நிலைமை பயனுற பயனுற இத்தலைமுறையின் ஒளிபெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழிக்காக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம், தமிழக வெற்றி கழகம்.
நன்றி. எல்லோரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தலைமையுடன் வரவேற்கிறோம். திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ஆனந்த் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்து திரு புஷ் என்கின்ற அருள் பிரசாத் அவர்களையும் மற்றும் புட்லூர் சீனு அவர்களையும் மற்றும் பிரகாஷ் அவர்களையும் ஜே தமிழரசி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மகளிர் அணி நிர்வாகி சந்தியா அவர்களையும் அன்புடன் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
வருகை தந்துள்ள திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருவூர் திரு விஜய் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் செவ்வாப்பேட்டை யுவராஜ் அவர்களையும்.
நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் கழக தோழர்கள், தோழிகள் மற்றும் வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, இளைஞர் அணி உள்ளிட்ட பல அணிகள் ஒன்று சேர்ந்து வந்ததில் நான் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 50 சேர் தான் போட்டேன் தெருமுனை கூட்டம்ன்றதுனால. ஆனால் ஒரு 60-70 பேர் வந்துருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது எல்லா புகழும் வந்து தளபதி ஒருவருக்கு தான். இது என்னால் இது சாத்தியம் கிடையாது, தளபதியால் மட்டும்தான். இப்போ இது நம் கொள்கை தலைவர்களில் ஒருவரான ஐயா காமராஜர் ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறு உரையாடல் டி சாதனா அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையை, பல்லாயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைப்படியாத கைகள் உடையவரே, அவர் எங்கள் காமராஜர் என்னும் வரிகளுக்கு சொந்தக்காரர். இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், உன்னை போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், உன்னை போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஆம், இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் பிறந்தவராவார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையா. இவர் இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்து விட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். அப்பொழுது அங்குள்ள செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகள் கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்துக் கொண்டார். இவர் விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கினார். சாதி, மதம், இனம், மொழி எதுவுமின்றி அனைத்து மாணவர்களும் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பினார். அது மட்டுமா, உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்னும் வரிகளுக்கேற்ப, உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்னும் வரிகளுக்கேற்ப அனைத்து மாணவர்களுக்கும் மதிய இலவச உணவு திட்டத்தை கொண்டு தந்த வள்ளல் அவர். அடுப்பூதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு, அடுப்பூதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு எனும் சொன்னவர்கள் மத்தியில் பெண்களாகிய அனைவருக்கும் இலவச கல்வி திட்டத்தையும் கொண்டு வந்த வள்ளல் அவர். ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கல்வி வெறும் 7% மட்டுமே இருந்தது. ஆனால் காமராஜரின் ஆட்சி காலத்தில் 37% கல்வி உயர்ந்து நின்றது. பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு கோயில்களை திறப்பது அல்ல ஆட்சி. பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு கோயில்களை திறப்பது அல்ல ஆட்சி. மக்கள் நலனே இதன் நோக்கம் என்று அன்றே காமராஜர் முழக்கமிட்டார். அவர் பல திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளார். அதில் சிலவற்றை கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நீர்ப்பாசனம், மின்சாரம், ஆவடி கனரக தொழிற்சாலை என பற்பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் காமராஜர் ஐயா அவர்கள். அதனால் தான் காமராஜரின் ஆட்சி காலத்தை பொற்காலம் என்று அன்றே போற்றப்பட்டது. எத்தனையோ தலைவர்கள் உண்டு, ஆனால் உங்க போல் யார் உண்டு? இங்கு தினம் தினம் ஒரு தலைவன் ஆனால் நீ ஏன் எங்களது முதல்வன் என்னும் வரிகளை கேட்பா. ஒருவர் காமராஜர் ஐயாவிடம் வந்து ஒரு 100 கோப்பை கொடுத்து விட்டார் மருத்துவர்களுக்கானது. 10 நபர்களை மட்டும் தேர்வு செய்தால் போதும் என்று கூறிவிட்டு செல்கிறார். காமராஜர் ஐயா அவர்களோ ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட்ட 10 நபர்களை தேர்வு செய்து விடுகிறார். நீங்கள் எப்படி இவ்வளவு விரைவில் தேர்வு செய்தீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், அனைவருடைய கையொப்பங்களையும் பார்த்தேன், ஆனால் நான் தேர்வு செய்த 10 நபர்களும் கை நாட்டி விடுத்தீர்கள் என்று. இப்படிப்பட்ட இலகிய மனசு யாருக்குங்க வரும்? ஒரு முறை இங்கிலாந்து ராணி எலிசபெத் அவர்கள் தமிழகத்துக்கு வர முதல்வரான காமராஜர் ஐயா அவர்களை வரவேற்கிறாங்க. அப்பொழுது இங்கிலாந்து ராணிக்கு காமராஜர் ஐயா இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று தெரிந்த போது காமராஜர் ஐயாவிடம் கேட்கிறாங்க, நீங்கள் ஏன் ஐயா இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று. அதற்கு காமராஜர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, எங்கள் சகோதரர்களுக்கு முதல் திருமணம் ஆகலன்னு என அன்புடன் கூறினார். இப்படிப்பட்ட ஒரு பதில் ராணி எலிசபெத்துக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஒரு பதில் போதுமே, எத்தனை யுகங்கள் ஆனாலும் நீ மக்கள் மன்னர் தானே, பறைசாட்ட தன்னாட்டையும் தன்னாட்டு மக்களையும் உயிராய் கழிந்த தலைவனா? இல்லை இல்லை, மனிதனை நீ எக்காத தமிழர் உண்டோ? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தனது 72 வயதில் காலமானார். இவர் இருந்தாலும் பல்பர சிறப்பு பெயர்களால் மகுடம் சூடப்பட்டார். கல்வி தந்தை, படிக்காத மேதை, கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, கிங் மேக்கர் என பற்பல சிறப்பு பெயர்களால் மகுடம் சூடப்பட்டார் என்று காமராஜர் ஐயா அவர்கள். கார் கூட வாங்கவில்லை, சட்டப்பையில் தனக்கென நல்ல ஒரு பேனாவை வைத்துக் கொள்ளவில்லை, பட்டம் பதவியில் ஆசை இல்லை, உண்மை, நேர்மை, கருணை, அன்புள்ளம் கொண்ட மா மனிதர் காமராஜர் ஐயா அவர்கள். உண்மையை சொன்ன போனால் சட்டம் கையில் இருந்த போதும் சட்டப்பை கூட நிரம்பவில்லை, சட்டம் கையில் இருந்த போதும் சட்டப்பை கூட நிரம்பவில்லை. எனவே எல்லாருடைய வாழ்க்கை வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனை வரும் தனக்கென வாழ்ந்ததில்லை. எத்தனையோ தலைவர்கள் உண்டு, ஆனால் உன்னை போல் யாருண்டு? வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வெற்றி மட்டுமே நிலைக்காது, தோல்வியில்லாத வாழ்க்கை இருக்காது. முயற்சி என்ற விதை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம் இல்லை என்றால் மண்ணிற்கு உரம். தமிழனாய் பிறப்பதோர் வனம், வணங்க முடிப்பது தமிழின் நிறம். முடிவில் வணங்குவதே ஒழுக்கம், அதுவே என்று பழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா தானே பேசுறீங்க. இன்னொன்னு சிறப்பாக பேசிய முகேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார் நமது ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அவர்கள். நம்ம ஆனந்த்
அன்பு நண்பன் ஆனந்த் அவர்களை அன்புடன் வணங்குகிறேன், மதிக்கிறேன். இதுக்கு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு காக்களூர் நண்பர்கள் சிறப்பாக உழைத்த அனைத்து நண்பருக்கும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புகேஷ் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் டாக்டர் குட்டி என்கின்ற பிரகாசம் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். காக்களூர் மண்ணின் மைந்தன் காக்கை ஆனந்தன் அண்ணன் அவர்களையும் இந்த விழாவிற்கு எங்களை வர வைத்த அதற்காக சிறப்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதி சொந்தங்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். என்ன பேசுறது தெரியல, சரி இருந்தாலும் நார்மலாக பேசிடுறேன். நம்ம எப்படின்னா, நம்ம ஒரு வீடு சுத்தமானா ஒரு தெரு சுத்தமாகும், ஒரு தெரு சுத்தமானா ஒரு ஊர் சுத்தமாகும், ஒரு ஊர் சுத்தமானா ஒரு நகரம் சுத்தமாகும், ஒரு நகரம் சுத்தமானா நம்ம நாடே சுத்தமாகுன்றத நான் முழுசா நம்புறேன். அது எங்க இருந்துன்னா முதல்ல மாற்றம் நம்மள இருந்து வரணும். நம்ம எதுல இருந்து இதுக்கு முன்னாடி தளபதி வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கட்சியில நம்ம எல்லாரும் ஓட்டு போட்டவங்க தான். நம்ம நம்ம மனசை மாத்திக்கின்னு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம தளபதிக்குன்னு வந்துட்டோம். இப்ப அடுத்த வேலையா தெருவை சுத்தம் பண்ண இறங்கி இருக்கோம். ஃபர்ஸ்ட் நாடே சுத்தம் பண்றதுக்கு மொத அடிப்படையா இந்த தெருவை சுத்தம் பண்ணி, தெருவை சுத்தம் பண்றது என்னன்னா இங்கிருந்து உள்ள அசுத்தமான அழுக்கு சக்திகள், தளபதி சொன்ன மாதிரி தீய சக்தி, அந்த தீய சக்திகளை சுத்தம் பண்ணி தெருமுனை கூட்டத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இங்க நம்ம தெருவில் இறங்கி நம்ம நம்மளாம் வேலை பார்த்தோம்னா கண்டிப்பா ஓட் பேங்க் நல்லா கிடைக்கும். எல்லாம் அவங்கவுங்க அவங்க தெருவில் இறங்கி எல்லாரும் வீடு வீடா வீடு சந்திப்பு போய் எல்லாம் செயல்பட்டு தளபதியோட பேரையும் அவங்களோட குறைகளை விட்டுருங்க, நம்மளோட நிறைகளை மட்டும் எல்லாம் வீடு வீடா போய் சொல்லி தளபதியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல 2026 சிஎம் ஆக்கணும்னு உங்களை எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, வீடு வீடா போய் நீங்க இந்த மாதிரி தெருமுனை கூட்டத்துக்கு வரணும், இல்லை எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு சிலைக்கு போய் மாலை போடணும், அதுக்கு இங்க இங்கன்னு போகலனாலும் பரவாயில்ல, வீடு வீடா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு 5 வீடு 6 வீடு போய் சந்திச்சு தினம் தளபதி பத்தி பேசி அவருக்கு பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மாணவரணி நிர்வாகி சித்தார்த் அவர்களையும் அன்புடன் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் நவீன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக தகவல் தொழில்நுட்ப இணை திரு ராகல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாம் கை தட்டலாம். மகளிர் அணி நிர்வாகி வான்மதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நத்தம்பேட்டை சேர்ந்த நிர்வாகி திரு நாகராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக மகளிர் அணி நிர்வாகி சந்தியாக்கா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மண்ணின் மைந்தர் உமாபதி அவர்களையும் அருண் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு ஆனந்த் அவர்களுக்கு, ஒன்றிய செயலாளர் திரு ஆனந்த் அவர்களுக்கு அருண் அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செலுத்துகிறார். அடுத்தபடியாக மாவட்ட இளைஞர் அணியைச் சேர்ந்த புஷ் அவர்களுக்கு அருண் அவர்கள் சால்வையை அணிவிக்கிறார். திரு உமாபதி அவர்களுக்கு நமது மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
கிராமத்தினை சேர்ந்த திரு ஜே தமிழரசன், திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய மாணவரணி தலைமை மற்றும் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் இ பாக்யராஜ் மற்றும் ஆஞ்சநேயபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரதாப் மற்றும் இ விஜய் சாமிநாதன் மற்றும் we Kalaiselvan மற்றும் ராமு மற்றும் மாரி. அதாவது 4 நாளைக்கு முன்னாடி நாம் இங்கே உக்காந்து இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளாக தான் இருந்தது. நான் சொன்ன இந்த 6 பேர் தான் இந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி நமக்கு கொடுத்துருக்காங்க.
நைட்டு 12 மணி வரையும் இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. நம்ம தம்பி தமிழரசன் அவர் வந்து ரொம்ப ஆற்றல் மிக்க செயல் வீரராக வந்து காக்களூரில் வந்து வருவார். அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நான் எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும், எந்த ஒரு கழக வேலை எந்த வேலையாக இருந்தாலும் உடனே வந்து நிற்கிறாரு. இது போல் ஒரு இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து அச்சிக்க முடியாது. அதனால இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் வந்து இப்போ சால்ல போச்சு மரியாதை பிரதாப் இ விஜய் சாமிநாதன்.
எல்லாமே தெரியும். ஆனா அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். அது இல்லாம நமது கட்சிக்கு வந்து கடந்த ஒரு 15 வருஷமா அவர் தொடர்ச்சியா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அதே போல நம்ம குட்டி அண்ணன் மூலியமா ஆனந்த் சாருக்கு, நம்ம கழக பொதுச் செயலாளருக்கு நேரடி தொடர்புல இருக்காரு. ஃபோன் பண்ணி பேசுற அளவுக்கு ஆனந்த் அண்ணன் இருக்காரு. அவரை வந்து இங்க இருக்கிற வந்து கிராம பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதார் கார்டு, ஒரு ரேஷன் கார்டு, பட்டா சிட்டா ஏதாச்சும் வாங்கணும்ன்ட்டு நீங்க தாமதம் ஆயிடுச்சுன்னா, வாங்குறதுல தாமதம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஆனந்த் அண்ணன் கிட்ட சொன்னீங்கன்னா அவரு திறன்பட செயல்பட்டு எந்த ஒரு சமரசமும் இல்லாம உங்களுக்கு வாங்கி கொடுப்பார் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அண்ணா விஜயண்ணா, அடுத்தபடியாக கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருவூர் விஜய் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் செயல்பாட்டு வீரர் யுவராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மயான அமைதியா இருக்குது. திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹரிபாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புகழ்ச்சியை விரும்பாத மனிதர்கள் இவரும் ஒருத்தர். நம்மளோட கைத்தட்டல் தான் அவருக்கு வந்து இன்னும் வந்து நம்ம செயல்படணுன்ட்டு அவருக்கு தோணும். இப்பொழுது ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அவர்கள் ஜெகதீஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். ஜெகதீஷ் அவர்கள் உரையாற்றுவார்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூர் ஊராட்சியில் தெருமுனை தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பண்ணன் டாக்டர் பிரகாசம் என்ற குட்டி அவர்களே மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் திரு அட்வொகேட் திரு ராஜா அவர்களே மற்றும் இவ்விழாவுக்கு வருகை தந்துள்ள திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தொகுதி, நகரம், ஒன்றியம், பகுதி மற்றும் சார்பு அணிகளின் நிர்வாகிகளே மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பர்கள், தோழர்கள் ஆகிய உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த தெருமுனை கூட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. எல்லாரும் அந்த தெருமுனை கூட்டம் எதுக்கு போடுவாங்கன்னா, பிற கட்சிகள் எல்லாருமே மொத்த கட்சியை பத்தி குறை சொல்றதுக்கும் அதுதான் போடுவாங்க. ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகம் அதற்காக போட்ட தெருமுனை கூட்டத்தில் மக்களோட பிரச்சனைகளை அறிந்து மக்களுக்காக செயல்படுபவர்கள் என்ன செய்யப்படுவார்கள், மக்கள் குறைகளை எடுத்துரைக்க தான் இந்த தெருமுனை கூட்டம். எங்களுக்கும் அவங்கள மாதிரி திட்டவும் தெரியும், பேசவும் தெரியும். ஆனா நம்மளுக்கு அதுக்கான வேலையில தளபதி எங்களுக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காரு, ஃபீல்டு ஒர்க் பண்ண சொல்லிக்கிறாரு, மக்களுக்காக செயல்பட சொல்லிக்கிறாரு. மக்களுக்காக மட்டுமே உருவாக்கான கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த காக்களூர் பகுதியில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. ஆனால் என்னதான் நிறைய தொழிற்சாலைகள் இருந்தாலும் இங்கெல்லாம் ஒரு படிச்சுட்டு வர அந்த ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு வேலை வாய்ப்புகள் சரியாக கிடைக்கவில்லை. அதை தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைந்தவுடன் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் முன்னிலையில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் ஏற்பாட்டில் இங்க இருக்கிற மாணவர்களுக்கும் அனைவருக்கும் வேலை வாய்ப்பினை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி தரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பிக்கையுடன் இருங்கள், விழிப்புடன் இருங்கள். தளபதி சொல்வது போல் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய ஜெகதீஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக புட்லூரை சேர்ந்த இளையா அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இளையா அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற நம்முடைய அடிப்படை கோட்பாடுகளும் இங்கே வருகை தந்திருக்கும் நம்முடைய திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் அண்ணன் பிரகாசம் என்கிற ஆர் குட்டி அவர்களும் மாவட்ட செயலாளர் மற்றும் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் அண்ணன் காக்கை ஆனந்த் அவர்களுக்கும் வந்திருக்கும் மாவட்டம் ஒன்றிய கிளை நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற மொத்த அடிப்படை கோட்பாட்டையும் கொண்டு தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சுக்கிறோம். இதில் ஜாதியோ மதமோ இல்லை மற்றபடியான பணம் காசு வேற்றுமை இவங்க மேலே கீழோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருமே சமம், எல்லாருமே ஒன்று தான். தளபதிக்காக உழைச்சிருக்கிறவங்க, தளபதிக்காக கட்சியோட நம்ம கட்சியோட அந்த பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அந்த சமத்துவம் உங்களுக்கு புரியும். திருமண கூட்டம் அப்படின்னா இதில் நம்ம முக்கியமாக வந்து நம்மளோட நிர்வாகிங்க நம்மளோட பொறுப்பாளர்கள் என்ன தெரியணும்னா, தாய்கிட்ட தாய்ப்பாலுக்காக இயங்குற பச்சில குழந்தையை போல நம்ம தளபதியை நம்ம அரியசனில் உட்கார வைக்கிறதுக்காக நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அதுக்கான வேலை என்னன்னா, முக்கியமாக பெரிய பெரிய தூண்களை நிர்ணயிக்கிறது வந்து அடித்தளமாக போட்டிருக்கிற பேஸ்மெண்ட் தான். அந்த பேஸ் யாருன்னா நம்ம கிளையில் இருக்கிற நிர்வாகிங்க, அடிப்படை உறுப்பினருங்க, நம்ம தெருவில் இருக்கிற வார்டு சரியாக இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும்தான் முக்கியம். மேலே இருக்கிறவங்களுடைய கிளை சார்பாக, அதாவது கிளையில் இருக்கிற கிளை நிர்வாகிங்க, பூத்து நிர்வாகிங்க, இவங்க தான் முக்கியம். ஏன் முக்கியம்னா, பெருசாக வந்து இவ்வளோ ஓட்டு இருக்குது, 6.5 கோடி ஓட்டு இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நம்ம பூத்தில் 700-800 ஓட்டு தான் இருக்கும், அதிகபட்சமாக 1000 ஓட்டு இருக்கும். அந்த பூத்தில் 5 கிளை பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு சார்ந்து ஒரு 10 பேர் செயற்குழு உறுப்பினர் இருப்பாங்க, ஒரு உறுப்பினர், அதாவது 10 உறுப்பினர் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பூத் கமிட்டி இருப்பாங்க. அப்போனா 16 பேர். இந்த 16 பேர் நினைச்சாங்கன்னா ஒருத்தர் 50 ஓட்டு வாங்கி கொடுத்தா கூட 16 பேரோட ஓட்டு வந்து எங்கேயோ போயிடும். 16 ஓட்டு குறைஞ்சது ஒரு 500-600 ஓட்டு எடுக்கலாம். அப்போ நீங்க எப்படி வேலை செய்யணும்னா, ஒருத்தரும் 10 வீடு நான் கவர் பண்ற, 10 வீடு நீ கவர் பண்ற மாதிரி பேசி வீட்டுக்கு வீடு போய் பேசணும்னாவே நம்ம வந்து ஒரு ஒரு பூத்துலயும் குறைஞ்சபட்சம் வந்து 1000 ஓட்டு இருக்குதுன்னா அதுல பாதி ஓட்டை ஈஸியா எடுக்க முடியும். இன்னும் கஷ்டப்பட்டா அதை விட அதிகமா ஓட்டை வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை நம்ம வந்து தளபதி வந்துட்டா போதும், தளபதி வந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடாது. பணத்தால் அடிக்க வந்து அதிக எதிர்கட்சிங்க அதிகமாக வந்து முயற்சிக்கிறாங்க. ஆளுங்கட்சி இன்னும் பணத்தை மென்மேலும் இறைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் இதை செய்வோம். உங்களுக்கு வந்து பணம் வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற அளவுக்கு ஒரு தூண்டில தான் வந்து பயன்படுத்துறாங்க. அது தமிழ்நாடு அரசும் சரி, ஆள்றவங்களும் இது வரைக்கும் ஆண்டவங்களும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இதை குறைய சொல்லி இந்த மாதிரி நாங்கள் இதெல்லாம் செய்வோம். அடிப்படை உறுப்பினர் தெருவுக்குன்னா இந்த தெருவில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த ஊருக்குன்னா அந்த பிரச்சனையை மட்டும் நம்ம ஊர் நிர்வாகிகளும் நம்மளோட தெரு நிர்வாகிகளும் கிளை நிர்வாகிகளும் பேசி அந்த ஓட்டை வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்திலையும் பேசி ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் அதே மாதிரி ஒன்றியம் சார்ந்து பேசினாலே நம்மளால் வந்து அந்தந்த ஒன்றியத்தை கவர் பண்ணி அந்தந்த தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஓட் பர்சன்டேஜை நம்ம வாங்கி வின் பண்ண முடியும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அப்போ இந்த காக்களூர் கிராமத்தில் திருவள்ளூர் தொகுதியிலேயே அதிக ஓட்டு இருக்கிறது இந்த காக்களூர் கிராமத்தில் தான். அப்ப காக்களூர் கிராமத்துல அண்ணன் என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு ஒரு வார்டு வாரியா நீங்க ஒரு ஒரு அதை வார்டு வாரியா பிரிச்சு எவ்வளவு ஓட்டு என்ன இருக்குது அந்தந்த இடத்துல செயல்பாடுங்களை நமக்கு பெரிய தடை இருக்குது. பெரிய தடையை நம்ம எதிர்த்து உடச்சின்னு போனோம். அதுதான் நம்ம காற்றாத்து வெள்ளம்னு வந்து தளபதி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து காற்றாத்து வெள்ளம் வந்து என்ன தடை போட்டாலும் அடிச்சு உடச்சுன்னு வரும். அந்த மாதிரி வந்து யார் என்ன தடை போட்டாலும் இந்த இடத்துல நம்ம பெரிய ஓட் பேங்கை காட்டுறோம். இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் பெரிய ஒரு வாக்கு வங்கியை நம்ம வந்து ரிசல்ட்ல காட்டணும். வாய்ப்பு அளிச்சதுக்கு நன்றி.